கல்யாணத்துல போய் சாப்பிடலாம், ஆடம்பர திருமணத்துல கலந்து கொள்ளலாம், குர்ஆன் ஹதீஸ் மட்டும் மார்க்கம் கிடையாது, அந்த சஹாபி செஞ்சிருக்கிறார் இந்த சஹாபி செஞ்சிருக்காருன்னு சொல்லி டயலாக் எப்ப மாத்தினாங்களோ அப்பதான் உடைக்கிறோம். அப்ப இப்போ என்ன பிரச்சனை வருதுன்னா கொள்கை தான் பிரச்சனை ஆகுது. அப்ப கொள்கை கரெக்டா இருந்தால் உடைச்சல் வரவே வராது. கொள்கையில விட்டு தடம் மாறினால் கண்டிப்பா மறுபடியும் நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டு கூட நாளைக்கு நீங்க ஒண்ணு நீங்க ஒண்ணு சொன்னா மரம் உடைஞ்சு போயிருவோம். கொள்கை கரெக்டா இருந்தா தான் ஒன்றுபட முடியுங்கிறதா அனுபவ அறிவு கொண்டு நாங்க சொல்றோம். நீங்க வந்து வேற வேற வழி இருக்குன்னு சொன்னா ஏன் இந்த வழியை கடைபிடிக்கலாமா நீங்க சொல்லலாம். நாங்க என்ன சொல்றோம்னு கேட்டா, நம்ம நடைமுறையில பார்த்தோம், பல கூட்டமைப்புல நான் கலந்து கொண்டோம். முஸ்லீம் லீக், தேசிய லீக், தொண்டு இயக்கம், அந்த இயக்கம் இந்த இயக்கம் எல்லாரும் கூடுவாங்க. நாங்கள் போய் உட்காருவோம். சும்மா ஃபார்மாலிட்டி மசோதா நடக்கிற வரைக்கும் கூட்டமைப்புன்னு பேசிட்டு இருப்போம். ஃபார்மாலிட்டி முடிஞ்சு ஒரு விஷயத்தை ஒரு அஜெண்டாவை கையில எடுத்து அந்த அஜெண்டாவில இவருக்கு ஒரு கருத்து அவருக்கு ஒரு கருத்து வந்துச்சுன்னு சொன்னா அன்னைக்கு ஓச்சிட்டு வெளியே வந்துருவாங்க. முடிஞ்சு போச்சு. ஒரே கூட்டமைப்பு ஒன்றரை வருஷம் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளைக்கு பிறகு நீங்க எல்லாம் கத்துவீங்களா? மறுபடியும் என்ன செய்வாங்க? ஆ நம்ம எல்லாம் ஒன்னா போவோம். ஒன்றரை மக்கள் மறந்துருப்பாங்கல்ல, இன்னொரு ஒன்றரை வருஷத்துக்கு மறுபடியும் கூடுவோம். மறுபடியும் என்ன செய்வோம்? ஆ ஒற்றுமை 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 பேசிட்டு போயிருவோம். அப்புறம் ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை வரும், ஒரு அஜெண்டா வரும், அதை எடுப்போம். அது உங்களுக்கு ஒரு கருத்து எனக்கு ஒரு கருத்து இருக்குமா? இல்லைங்க இது சரிப்பட்டு வராதுங்க, இதை வந்து நான் ஏத்துக்க முடியாதுங்க, இதை நான் ஏத்துக்க முடியாதுங்க, மறுபடியும் பிரிஞ்சுவோம். இதுதான் ஐம்பது வருஷமா நானே இந்த கூட்டமைப்புடைய கூட்டங்கள்ல ஒரு பத்து கூட்டத்தில் கலந்துருப்பேன். எல்லா அமைப்புகளும் கூடணும்னு சொல்லுவாங்களே, அதுக்கப்புறம் அது போறது வேஸ்ட்னு விட்டுட்டோம். நாங்கள் பல தடவை கலந்தோம். கலந்த யாரும் அவங்க நிலையை வந்து விட்டு கொடுக்க ரெடியா இல்ல. மார்க்கத்தை விட்டு கொடுக்க வேணாம், இந்த அரசியல் நிலைப்பாட்டையாவது விட்டு கொடுக்கலாமா இல்லையா? அதை விட்டு கொடுக்க ரெடியா இருக்க மாட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணுவோம், எல்லாரும் இது பண்ணுவோம். என்ன செய்வாங்க? உதாரணம் டிசம்பர் ஆறு சம்பந்தமா கூட ஒரு அஜெண்டா எடுத்தோம். எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு டிசம்பர் ஆறு எல்லாருமே சேர்ந்து செய்வோம். ஒரு ஆள் சொல்றாரு, நம்ம கருணாநிதி கூப்பிடுவோம். பாரு என்ன மேட்டர் நம்ம கையில எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அவனுக்கு உள்ளுக்குள்ளே கருணாநிதி உள்ளத்துல வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறான். இன்னொருத்தன் ஜெயலலிதா வச்சுட்டு உட்கார்ந்துருக்கான். அவன் என்ன பண்ண எந்திரிச்சிட்டு ஜெயலலிதாவையும் கூப்பிடுவோம், எல்லா அரசியல் கட்சியும் கூப்பிடுவோங்கிறான். கடைசியில நீ நடத்தின போராட்டமா கருணாநிதி வந்தான்ல சொல்லுவான் நாளைக்கு, அடே தனிச்சு போராட்டம் பண்ண வாங்கடான்னு சொன்னா அவன் என்ன பண்றான்? அவன் அவன் தலைவனை கொண்டாந்து திணிக்க பாக்குறான். அஸ்ஸலாமு அலைக்கும் அஞ்சு போயிட்டான். அதோட அதான் கடைசி. இதுக்கு நாங்க வரலடா, எல்லாம் சேர்ந்து ஒன்னா போராட்டம் பண்ணுவோங்கிறீங்க, ஒன்னா போராட்டம் பண்ணுவோம்னு சொல்லிவிட்டு அப்புறம் அவனுக்கு பண்ணு இவனுக்கு பண்ணுங்கிறீங்க, நம்ம கால கொண்டு நம்ம நிப்போமே அப்படின்னு சொன்னா அதுக்கு மாட்டேன்ட்டாங்க. அதனால நம்ம அனுபவத்துல கண்டது இது நடக்கவே இல்லை. இன்னும் ஒண்ணு, இப்ப நாங்க இப்போ வந்து ஒரு அஞ்சு வருஷமா இந்த கூட்டமைப்புன்னு கூட போக மாட்டேங்கிறோம். ஏன் டைம் வேஸ்ட், என்ன நன்மை அடைஞ்சோம். அதே நேரத்துல வந்து நாங்க தானே போகல, மீதி எல்லாரும் ஒன்னாய் காட்டு நானும் சேர்ந்துக்கிறேன். கடைசி என்ன பண்ணிட்டோம், நாங்க தான்ப்பா தனி கொள்கையில் இருக்கிறோம், நீங்க தான் ஒரு கொள்கையில் இருக்கிறோங்கிறீங்கல்ல, எங்களை எதுக்குறது ஒரு கொள்கையில் ஐம்பது பேர் இருக்கிறீங்கல்ல, நீங்க முதல் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நாங்க எல்லாம் ஒண்ணுன்னு அறிவிச்சிரு, அடுத்த நாள் நானும் ஒண்ணு சேர்ந்துக்கிறேன். இதுல இந்த போராட்டங்கள்ல மார்க்க கொள்கையில இல்ல, டிசம்பர் டிசம்பர் எதை வேணாலும் எடுத்துக்கிடுவோம். முதல் நீங்க எல்லாம் ஒன்றுபட முடிஞ்சா அவர்களை ஒன்றுபட்டு காட்ட சொல்லுங்க பார்ப்போம். இந்த ஒருத்தர் டிவியில கூட ஒருத்தர் ஒத்துமை ஒத்துமை கத்திட்டு இருப்பாரு எப்ப பார்த்தாலும், அவங்க யாரையா கூட்டி வச்சு ஒத்துமை ஒத்துமை ஆகணும்னு. அவர் என்னையும் கூப்பிட்டார். நான் என்ன சொன்னேன், நீ ஐம்பது பேரை கத்தி ஒன்னு ஆக்கி ஒரு ஒற்றுமை ஆக்கிவிட்டு சொல்லு, அடுத்த நாள் நானும் சேர்ந்துக்கிறேன்.
அப்ப அவர்களுக்கே ஒற்றுமையாக நாங்க எப்படி ஒற்றுமையாக முடியும்? அதாவது கொள்கையில முக்கியத்துவம் கொடுக்காதவர்களே ஒன்று ஒன்றுபட மாட்டார்கள் என்று சொன்னா கொள்கையில தனிச்சு நிற்கக்கூடிய நாங்க எப்படி அதுல போய் சேர முடியும்? அவங்களுக்கு ஒற்றுமை வரமாட்டேங்குது. நடைமுறையில நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நீங்க வந்து இப்ப இது இந்த மாதிரி செஞ்சா நடக்கும்னு வழி எனக்கு சொல்லுங்க, நான் செய்யறேன். முதல்ல நீங்க சொல்ற வழி நடக்கலையே. அப்ப பிராக்டிக்கலா சொல்றதை வந்து வாதம்னு சொல்லக்கூடாது. நான் பிராக்டிக்கலா பார்த்துட்டு தான் நாங்க சொல்றோம், அனுபவப்பட்டுட்டோம். இது ஒரு விஷயம்.